அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பிரதோஷம். நாளைய தினம் நம்ம தூங்கி எழுந்ததும் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது மகா பெரியவா தன்னுடைய பக்தருக்கு ஒரு முறை அருளிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அந்த பக்தர் மகா பெரியவர்கிட்ட, என்னுடைய குடும்பத்தில் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகிட்டே போகுது, இதை எதுவும் என்னால் சமாளிக்க முடியல, இதை சமாளிப்பதற்கு எனக்கு வந்து ஒரு எளிமையான வழியை கூறுங்கள் அப்படின்னு கே கேட்டப்போ, நீ தினம்தோறும் தூங்கி எழுந்ததும் உன்னுடைய பிரச்சனைகளை பற்றி எதுவும் நினைக்க வேண்டாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு இதை நீ உச்சரிச்சுக்கிட்டே வா. உன்னுடைய நம்பிக்கை அதிகமாக அதிகமாக உன்னுடைய எண்ணங்கள் வந்து நமக்கு பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிடும் அப்படிங்கிறத தீவிரமாக நீ நம்பும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் தானாகவே ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் நீ தினம்தோறுமே இதை நீ உச்சரிச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மந்திரத்தை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். மூன்று கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான். அந்த சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அப்படிங்கிறது எதனால் நம்ம சொல்கிறோன்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஆணவம், அகந்தை இதெல்லாம் வந்து அழிப்பதற்காகவே அவர் வந்து இருக்கிறாரு. நாளைய தினம் பிரதோஷ நாளில் அந்த பிரதோஷ வேளையில் நாலரையிலேருந்து ஆறு அந்த ஒன்றரை மணி நேரம் முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போகலாம். அல்லது வீட்டில் இருந்தபடி அந்த ஒன்றரை மணி நேரமும் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிச்சிட்டு இருந்தாலே நாம் செய்த பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை அப்படிங்கிறது கிடைக்கும். அனைத்து தோஷங்களிலிருந்தும் நமக்கு ஒரு நிவாரணம் தரக்கூடிய நாள் தான் பிரதோஷம் அப்படிங்கிறது. நாம் பிறந்ததிலிருந்து தெரிந்தோ தெரியாமலோ நிறைய பேருக்கு நிறைய பாவங்களை செஞ்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் தோஷங்களிலேயே நிறைய தோஷம் இருக்குது. நம்ம கோபமாக இருக்கும்போது யாராவது நம்மக்கிட்ட வேண்டாத கேள்விகள் கேட்கும்பொழுது அவர்கள் மேலே நம்முடைய கோபத்தை அள்ளி தெளிப்போம், வார்த்தைகளாக நம்ம விட்டுடுவோம். அது அவர்களுடைய மனதை புண்படுத்தும் போது அதுவும் நமக்கு வந்து ஒரு தோஷமாக மாறும். தோஷங்களிலேயே பல வகை உண்டு. அன்னதோஷம், தேக தோஷம், நவகிரக தோஷம், முன்னோர் தோஷம், சாபம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அனைத்து வகையான தோஷங்களிலிருந்தும் நாம் வெளியில் வரணும் அப்படின்னா இந்த பிரதோஷ வழிபாடை நம்ம மாதந்தோறும் தவறாமல் செய்யணும். ஒவ்வொரு நாளில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணங்கள் உண்டு. நாளை புதன்கிழமை பிரதோஷம். இந்த புதன் பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். படிப்பில் மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் படுசுட்டியாக மாறுவார்கள்.
அதே போல் சகல தோஷங்களிலிருந்தும் நமக்கு நிவர்த்தி கிடைக்கும். அதனால் இந்த ஒரு புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் அப்படிங்கிறது தினம்தோறுமே நாம் தூங்கி எழுந்ததும் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். எத்தனையோ பிரச்சனைகள் ஒரு நாளில் வருது. அந்த பிரச்சனைகளை சில பேர் வந்து தைரியமாக சமாளிக்கிறாங்க, சில பேரால் அதை சமாளிக்க முடியாமல் துவண்டு போகிறார்கள், சோர்வடைகிறார்கள். இது என்ன வாழ்க்கை அப்படின்னு வாழ்க்கை மேலே ஒரு சலிப்பு வருது. இப்படிப்பட்டவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது ஒரு தைரியமான மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். எதுவானாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே வந்து நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த மந்திரத்தை வந்து நம்ம தினம்தோறும் உச்சரிக்கலாம். அப்படி முடியாதவங்க அட்லீஸ்ட் சிவபெருமானுக்கு உரிய நாட்களிலான பிரதோஷம், சிவராத்திரி இதை மாதிரி நாட்களில் இதை வந்து அவசியம் நீங்கள் உச்சரிக்கணுங்க. ஸோ இந்த மந்திரம் எப்படி என்ன அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு முடிந்தவர்கள் சிவபெருமானுக்கு உரிய அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கலாம். நம்மளால் முடிந்த பாலோ தேனோ எண்ணெயோ என்ன வேணாலும் நம்ம கொடுக்கலாம். வில்வ இலைகளோ அருகம்புல்லோ எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அவசியம் அருகம்புல் எடுத்துகிட்டு போங்க, வில்வ இலைகள் எடுத்துகிட்டு போங்க. அதே போல் பச்சரிசி மாவு உங்ககிட்ட இருந்ததுன்னா எடுத்துகிட்டு போங்க. பிரதோஷ வழிபாடுகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கோவிலை பிரதட்சணம் பண்ணும்போது பச்சரிசி மாவை நீங்கள் கோவில் பிரகாரத்தில் தூவி விடுங்க. சின்ன சின்ன பூச்சிகளுக்கும் எறும்புகளுக்கும் அது உணவாக அமையும். அந்த நல்ல நாளில் நாம் அன்னதானம் செய்த முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் பல புண்ணிய பலன்களும் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் கிடைக்குங்க. ஸோ இதை நீங்கள் அவசியம் செய்யுங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம்.
ஓம் நமசிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம் பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நம ஓம்.
இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். இதை நீங்கள் வேணும்னா ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை அவசியம் நாளை உச்சரிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.